சொல்லுங்க.
ஆ ஆ
இப்போ இந்த அறக்கட்டளையில் இருக்கிறாங்களாம்மா, நீங்கள் வந்து இங்கே இருக்கிறீங்கல்ல, அம்மா எப்படி என்ன சாப்பாடெலாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்க.
ஆ,
அதெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்க. அதெல்லாம் குறவு இல்லை.
நீங்கள் ஏன் இங்கே வந்து இருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன நிம்மதி இங்கே வந்து இருந்தா?
ஆ
நீங்கள் இங்கே வந்து இருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன நிம்மதி?
நல்ல நிம்மதி எனக்கு.
ஆ ஆ ஆ
நல்லா செய்வாங்க, சும்மா சொல்லக்கூடாது. நாங்கள் நல்லாத்தையும் பார்ப்பாங்க, யாருமே நல்லா செய்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ நிறைய பேருக்கு.
ஆ நல்லா செய்கிறாங்க, யாருமே. ஆ நல்லா செய்கிறாங்க.
ஆ,
ம்.
இப்போ நீங்கள் வயசு சின்ன 12 வயசு பொண்ணு மாதிரி இருக்கிறீங்களே, உங்கள் இளமை எப்படி? ஆ, இல்லை இளமையாக இருக்கிறீங்களே எப்படி?
ஆ ஆ ஆ
இளமையோட ரகசியம் என்ன? ஆ
வயசு என்னன்னு கேக்குறாங்க.
வயசா எனக்கு 70 இருக்கும்ல.
ஆ ஆ ஆ ஆ சரி சாமி, சரி சாமி.
ஆ இருக்கும்ல சாமி. ஆ ஆ ஆ
நீங்கள் நல்லா உடல் ஆரோக்கியம் மன நிம்மதியோடு நல்லா இருக்கணும் சாமி, இந்த அறக்கட்டளை மூலியமா.
நானும் பொம்பளை பிள்ளையோட போரிட மாட்டேன் சாமி.
ஆ அம்மா உங்களுக்கு.
எழுதி கொடுப்பாங்க உனக்கு.